ராகி உப்பு உருண்டை இந்த ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இது கூட 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே தேவையான அளவு உப்பு, நல்லா கை நிறைய முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கப்பு அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். இதே கப்பில் தான் நம்ம தண்ணி இழந்தோம். இப்போ அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தண்ணியை கூடவே சேர்த்து நல்லா அந்த மாவை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் அதை அப்படியே நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணி அதை மூடி வச்சிடலாம். இந்த வேர்வை தண்ணியிலேயே அது ஓரளவு நல்லா வெந்து வந்துடும். நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஒன்று சேர கலந்து விட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டைகளை நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த ராகி உப்பு உருண்டையை இந்த மாதிரி உருட்டி எடுத்து ஒரு இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த எல்லா உருண்டைகளையுமே வச்சு நம்ம ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளோட ஹெல்த்தியான ராகி உப்பு உருண்டை பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு காரசாரமான தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.